வாங்க, இன்றைக்கி சண்டே அப்படின்னாலே எல்லோரும் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்க. ஆனால் எங்களுக்கெல்லாம் ரெஸ்டெல்லாம் கிடையாது. சண்டே அப்படின்னாலே வேலை அதிகமாக தான் இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம ரூம் வந்து காலையிலேயே கெஸ்ட்டு என்ன செஞ்சிட்டாங்க, வந்துட்டாங்க. காலையிலேயே வந்த கெஸ்ட்டு என்ன செஞ்சிட்டாங்கன்னா சமைக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. சமைக்கிறதுக்குள்ள ஏற்பாடு எல்லாமே நாங்கள் ரெடியாக வச்சுருந்தோம். எல்லாம் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வாங்கி வச்சுருந்தோம். ஏன்னு கேட்டால் எங்களுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதனால் ஒரு 7:30 மணிக்கெல்லாம் அவங்க நம்ம காட்டேஜுக்கு வந்துட்டாங்க. அப்போ வந்ததுமே காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு வெளியில் போகிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கு சைட் சீன் போகிறதுக்கு நம்ம ஜீப்லேருந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி நம்ம காட்டேஜுக்கு முன்னாடியே வண்டியெல்லாம் வந்துருச்சு. அவங்களுமே வந்ததுமே சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு அவங்களுமே வெளியே கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மதிய சாப்பாட்டுக்கு தேவையானது எல்லாமேவும் 2 மாஸ்டருமே இருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம தம்பி கூட போய் எல்லாமே வாங்கி என்னென்ன தேவையோ சிக்கனு என்னென்ன சொல்லியிருந்தாங்களோ எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. அடுத்து நானும் மாமாவும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒரு காட்டேஜை வந்து இன்றைக்கி நம்ம காலி பண்ணியாச்சு. நமக்கு வந்து லீஸ் முடிஞ்சிருச்சு. அதனால நம்ம வந்து அங்கே நம்ம வாங்கி வச்சிருந்த சாதனம் அதெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு பெட்டி ஆட்டோ தான் நானும் மாமாவும் கூட்டிகிட்டு போய் அந்த சாதனம் எல்லாமே ஏற்றிட்டு வந்துட்டோம். டிவி வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டியாக வச்சுக்கிடணும்னு வண்டியில் ஏற்றாமல் நான் கையில் வச்சுருந்தேன். அதனால் மாமா சொல்லி சிரிக்கிறாங்க.